சொல்லுவேன்.
போறது சப்பல் இதாக இருக்குதா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆத்துக்கு இதுதான் தர போகிறோம். தரலாம் வாங்க. தா அம்மா ஆடு
எது தர போகிறீங்க?
தண்ணி மட்டும்
பாருங்க. தா இப்படி சாப்பாடு தருவா, அப்படியே கடிச்சிட்டு போகுமா. தா இப்படியே தான் கடிக்கும்.
அப்படியே வர்றப்ப அண்ணா சைக்கிள் மேலே பாரு, ஒரு
ஏமா
கடாய் படுறா.
கீழே ஊத்துற
கடாய் கொடுக்கலையா?
சக்கி.
எதாவது சாப்பிடாது, இது சாப்பிடு நல்லா.
சாப்பிடாதா?
இப்ப சாப்பிட மாட்டேங்குது மாவு இருக்கிறதுனால.
ம்,
ஏ யாரா குடிப்பீங்க?
எல்லா தண்ணியும் முடிஞ்சிருச்சாட்டிருக்குது. கருப்பி தான் குடிக்கும் கடைசியாக. கெடா பையனுக்கு தாடி வந்திருக்க மாட்டிருக்குது.
தாடி வந்து முடிச்சிருச்சுமா.
ஆ, அங்கே பாருங்க, குட்டியே தாடி வந்திருக்குது.
ம் ரெண்டு பேரும் உள்ளார தயிர் விட்டுப்பாங்களாமா?
ஆ,
இங்க பாருங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க உள்ளார போங்க. வாய் பாருங்க,
ம், கு தண்ணியே முடிஞ்சிருச்சு கல்கி. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது.
அவர் காலி பண்ணிடுவாங்க.
ம்,
இங்க பாருங்க, கால் தூக்கிட்டு வரது. இன்னும் கொஞ்சம் தான் சாப்பாடு கொஞ்சம் இருக்கு. இங்க பாருங்க மாவு. சாப்பிட்றியா? சாப்பிட்றோம்.
தி என்ன பண்ணுறான்?
பக்கத்துல எழுதி போயிட்டு
கத்து தள்ளிட்டு கூட்டிட்டு இருக்கிறோம்.
ஆமா, கடைசியில் ஏதோ கூட்டுவாங்க பாரு. இல்ல எல்லாம் அள்ளி போடுற தோல் வந்து கடிச்சு விட்டே
இந்தா.
என்னடா பண்ணுது இந்த ஆட்டுக்குட்டி?
ஏய் உனக்கு தர இதோவா? ஏய் இங்க பாருடா,
அந்த குண்டா கூட தான் சண்டை பண்ணிட்டு இருக்குது.
இங்க மூணு பார்த்தா அங்க மூணு பாருங்கம்மா.
ம்,
ஒரு மாதிரி
சத்துக்குள்ள அப்படியே தலை ஊத்துக்குது.
கடிப்பு கடிப்பு
வாங்க பாருங்கம்மா, கில்லாடி ஒயிட் மேனும் ஒயிட் மேனும் பிரவுன் மேனும்
ஆ,
தாடி தாடி வளர்த்துருக்க.
அவளை முட்டிடுவான் சண்டை போட்டின்னா.
ஒயிட் மேனும் தாடி வரும்.
எனக்கு அடியே இல்லை பாரு, எவ்வளோ தாடி.
ஏய் இங்க பாரு, இதே குளுத்த காணா.
சரி, இன்னைக்கு என்ன ஒர்க் பண்ண போறீங்க?
தா அதுல வந்து ஒயிட் கலர்ல இருக்கிற குச்சிலாம் அடுப்புக்கு,
இன்னைக்கு குளிச்சிட்டாலும்
ம்
இதுல ஒயிட் கலர்ல இருக்கிற குச்சிலாம் அடுப்புக்கு, மீதி அவுத்தி குச்சியெல்லாம் காட்டுக்கு உரமா.
ம், சரி, எவ்வளோ குச்சி இருக்குது?
நிறைய இருக்கும்.
ஏன் எங்கேருந்து வரணும்னா அந்த கடைசி லைன் இருக்குல்ல,
பார்த்து போ. போகிறதுல பாதி குச்சி கீழேயே விழுந்துருச்சு.
வண்டியை விட்டு இங்கேயே தோல்.
மெதுவா போற சொன்னல.
கிடாரிதான் பயந்துட்டு போகுது.
என்னம்மா பண்ணுறீங்க?
வாழ்ந்துக்கிறோம்.
என்ன விளையாட்டு?
வாலிபால்
வாலிபாலா? வாலிபாலா ஃபுட்பால் ஆடாது?
தள்ள
வாலிபாலா?
ஊத்தி ஊத்தி போடணும்.
வாலிபால்னா தூக்கி போட்டு அடிக்கணும்ல.
ஆ, வாலிபால்னா தூக்கி போட்டு அடிக்கணுமாமாடா?
நல்லா ஊத்திட்டா. இங்க பாருங்கம்மா, வேகமா போடுறேன் என் பையன்.
என்கிட்டயே வந்துருச்சு. இது என்ன தொப்பி?
ம், வெயில் அடிக்குது.
வெயில் அடிக்குதா?
பட்டாடி
தியா வா. பச் பச் ஓட மாட்டேங்கிறானா?
நான் தான் இந்த பாலை போட மாட்டேங்கிறான்.
என்னடா ஆட்டுக்கிட்டையும் மாட்டுக்கிட்டையும் குப்பையிலையுமே தூக்கி போடுறீங்க?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இப்ப பாருங்க.
ஆ ம்,
தொப்பி போட்டுட்டேனா? சி, தொப்பியே போடும்போது தொப்பி போட்டுட்டேனா எப்படி இருக்குன்னு பாருங்க.
அழகா இருக்கு,
அந்த பக்கம் திரும்ப லாக்கிடாடி திரும்ப.
அழகா இருக்குடா. அவங்க பாய் ஃப்ரெண்டு கோவம் வருதாம்மா, பார்த்து பார்த்து முறைக்கிறான் பாருங்க.
ஆமா,
ம், ஏண்டா இது சமத்தா இருக்குது. அவனுக்கு மட்டும் ஒயிட் மேனுக்கு மட்டும் நல்லா கோவம் வருது.
என்ன புத்தி தருவோம்?
பெருமைக்கு போடுங்க.
நாங்க பெருமாய் பாருங்க, பெருமாய் போட்டா உள்ள போயிடும்.
ஆ, உள்ளே போயிருமா?
இல்ல ஆத்துக்குலாம் போட்டா உள்ள போயிடும்.
உள்ளே போயிருமா?
ம்,
எங்க ஒயிட் மேனுக்கு போடுங்க பார்க்கலாம். விட்றான்னு.
ஒயிட் மேன்க்கா அவனுக்குலாம் எதுக்கு போடணும்?
ஆ ஆ
கொண்டாங்க போட்டு போகலாம்.
இல்ல போட்டு
பாரு.
இது புஜ்ஜி தங்கம்.
ம், பாரு பாரு. என் தொப்பி போடக்கூடாதாம்மா உனக்கு?
ஏன் தர ஏன் பண்ணையில போடா, ஏன் மண்டையில போட புஜ்ஜி தங்கம்.
ம்
இது அமைதியாக இருக்கு. அவனுக்கு பாரு கோவம் பாரு பாரு, அதான் தள்ளி விட்றான் பாரு.
தள்ளி விட்டுட்டா.
ஆ, சமத்தா உட்காந்துக்குச்சு, படுத்துக்குச்சு. ஏங்க உழவு ஓட்டுறாங்களாட்டு இருக்குது.
ஆமா, அம்மா
பாருங்க, டிராக்டரில் உழவு ஓட்டிகிட்டு இருக்காங்க.
முத்துடு
முட்டுதா?
கிட்ட வா கல்கி, இங்கே வா,
உச்சோ, முட்டி போடுவான்டா அடிச்சினா.
இங்கே வா கல்கி, கல்கி இங்கே வா,
தப்பி கிழிச்சா எவ்வளவு காசு போடணும் தெரியுமா?
ஆ,
இங்கே வா.
போடா, அவகிட்ட
இரு இரு இரு.
போடா, குண்டு தங்கானா.
தொட்டு தான் பாருங்களேன்.
தொடு தொடு, தலையை தொடு.
வாங்கம்மா, அவனுதான் எனக்கு தரணும். மூக்குத்த
ஆ தொடு.
மூக்கு சாஃப்டா இருக்கு மூக்கு.
பெருமை பின்னாடி ஏதோ பண்ணுது, காதெல்லாம் பிடிக்குது.
இது பெருமைக்கு போடலாம்.
ஏன் மூஞ்ச காணோம்?
இவனுக்கு போடலாம், இவனுக்கு நல்லா இருக்கு.
ம் ஒயிட் மேனுக்கு கோவம் வந்துடும் அப்புறம்.
ஏய் white man, C black white brown brown man, அந்த பக்கம் திரும்ப.
ம்
பிரவுன் மேன் அந்த பக்கம் திரும்ப, திரும்ப பக்கத்துல திரும்புடா. நான் முன்ன சொன்னாச்சு திரும்புங்க, இப்பயும் திரும்ப போ, திரும்ப. பிடிக்கலையா?
சரி, நேற்று குச்செல்லாம் அள்ளி போட்டிங்களா?
ஆ அடிப்பதாச்சு. பின்னாடி பாருங்க. ஒரே குச்சி தங்கம்,
பார்த்தீங்கன்னா இங்கே இருந்த நேற்றுலாம் வக்கிப்பெல்லாம் நிறையா இருந்துச்சு இல்லைங்களா? இது எல்லாமே அள்ளி போட்டு க்ளீன் பண்ணியாச்சுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்றதை பாருங்கள்.
புஜ்ஜி தங்கம், புஜ்ஜி தங்கம்.
இந்த கொஞ்சோண்டு குச்சி தான் இருக்குது. இது வந்து அடுப்புக்கு எரி விட்டுறலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. இங்கே பாருங்கள் போட்டு வச்சிட்டாங்க. ஏண்டா நேற்று அள்ளி போட்டு இன்றைக்கி மொதல் தடவையாக போட்டு வச்சிட்டிங்க, ஆரம்பிச்சிட்டிங்க. அவுத்தி குச்சை போட்டு சேர்த்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேரும்போது கொஞ்சம் அங்கேயே தூக்கி போடலாம்ல.
ம் அது என்ன ஒரு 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 மணி நேரம் கூட வரல.
ஆ அதே அப்பா மட்டும் அவுத்து போட்டால் அப்பப்போ எல்லாம் அவுத்து போட்டால் கொண்டு போய் போட மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறேன். இப்போ நீ மட்டும் இங்கே அவுத்து போட்டு வச்சிருக்கிற.
ஓ ஒயிட் மேனுக்கு கோவம் வந்துருச்சு, ஒயிட் மேனுக்கு கோவம் வந்துருச்சு.
ம் கோவம் வந்துச்சா?
ஆ சொல்லிடுமா?
சொரியணுமாம்மா? சொரிஞ்சு விடுங்க, சொரிஞ்சு விடுங்க.
ம்
போச்சு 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 போச்சு.
ஏ பாவுடா கிராடி,
ம்
ஏய்
சாரி சொல்றேன் கிராடி, சாரி சொல்றேன். ஏய்
போச்சோ. டேய் அவன் தான் சமத்தான பையன் இருக்கிறான், அவன்கிட்ட போய் ஏன்டா ராவடி பண்ணுறீங்க?
இவள தூக்கி போட.
ம்
ஏய் தா அத்தா தா அத்தா தா, குச்சிலே அரைக்கணும்.
ஏய் வாடா. ஆ
உனக்கு யாரும் அடிக்கவே தேவையில்லையா அதிசே? கோவம் வந்துச்சே அவ்வளோதான்.
ஏய் மாடு மாசமா இருக்குடா, இது கூட தல்ல.
நீ நீ நீயும்
ஏமா
ம் நீயும் அப்பா மட்டும் தான் அந்த மாட்டுக்கிட்ட போகிறீங்க. அப்போ நீயும் இப்படி பண்ணீங்கன்னா உன்னை உன்னையும் விடாது பக்கத்தில். ஏண்டா சரி வாத்தில் என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாமா?
ம்
வாங்க,
தொட்டியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டீங்களாட்டிருக்கு, தண்ணி கம்மியாயிருச்சு.
நான் போய் குடிச்சிட்டு வந்துடுறேன்.
குளிக்கிறீங்களா? என்னம்மா தியாம்மா, என்ன கப்பல் கவுந்துருச்சா? ம் ம் இன்னும் தொட்டி தண்ணி விட்டுட்டீங்க, தண்ணி இங்கே போயிட்டுருக்குது.
மா க்ளீன் பண்ணலப்பா.
க்ளீன் பண்ணலாமா? வாழ
அங்கே பாருங்க அந்த வாத்து பாருங்க எப்படி தலைகீழாக பாருங்க உள்ளே மூ முழுகிட்டு இருக்குது பாருங்களேன். அதோ
பாட்டு பாரு.
அம்மா
ஆ
நான் குளிக்கிட்டா?
ஐயா அழுக்கு தண்ணியாக இருக்குதுடா.
அம்மா கொஞ்சம் தானே இருக்கு.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க அந்த வாத்து அங்கே கடைசியில் பாருங்க, அங்கே பாருங்க ஒவ்வொரு வாத்தும் பாருங்களேன் கீழே அடியில் வரைக்கும் அங்கே பாருங்க எந்திரிச்சு வருது.
டேய் குளிக்கலாமா போயே? வா போலாம்.
அதான்
எல்லாம் பிடிக்க முடியாது.
உள்ளே பார்த்தீங்கன்னா பாசம் இருக்குதுங்க. அது சாப்பிட்றதுக்காக பார்த்தீங்கன்னா உள்ளே ஆழத்தில் போய் முங்கிட்டு எந்திரிச்சு வராங்க.
தண்ணி கம்மியாயிருச்சு. பாரு, சண்டை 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 சொல்லுங்க பாருங்க. என்னடா பண்ணுறீங்க புதற்குள்ள? பாருங்க சேவலை பாருங்க தான். இதில் கினி வேறங்க பாருங்க, இதுவும் பின்னாடி ஓடுது.
பயப்படவே மாட்டேங்குது.
எப்படியாவது தப்பிச்சு ஓடி விடுங்கிற மாதிரி கோழி எங்கேயோ ஓடி போயிருச்சு.
மா முளைக்கிருமா, வாத்து உக்காந்து மூணு முளைக்குது.
ஆ முறைக்குதா?
ம் அம்மா நான் குளிக்கிறேன்னு
இப்பெல்லாம் குளிக்கூட தண்ணி பாடுற, அதை பார்த்து எங்கேயாவது குளிக்கணும்னு தோணுமா?
அம்மா பாசமா
அது இனிமேல நம்ம குட்டை கிடையாது, வாத்துக்கு விட்டாச்சு குட்டையை.
எங்க குட்ட
ஏய் இங்கே பாடுற பட்டாம்பூச்சி தா, இங்கே பாருங்க, இங்கே தான் ஓடுது ஓடுது ஓடுச்சு. இது நாங்களாம் வந்து சின்ன வயசுல எம்ஜிஆர் பட்டாம்பூச்சின்னு சொல்லுவோம்.
அம்மா மேலல பத்தா பூச்சி.
ரெட்டு பிளாக்கும் கலந்துருக்கு.
அம்மா மேலல
ஆ
எம்ஜிஆர் பட்டாம்பூச்சா?
தாங்க மேல அங்க
ம்
அப்படி ஒரு பட்டாம்பூச்சி இருக்கு.
நிறைய பத்தா பூச்சி இருக்கு தானம்மா.
இருக்கா?
நம்ம தண்ணி இம்புட்டு அழுக்கா இருக்கு.
நான் நாத்தா காமிச்சு தானம்மா, நாத்தா காமிச்சேன் உங்களுக்குலாம்.
ஆமாம்.
மா
இங்க பாருங்க மேலேயே
ஆ
அம்மா தண்ணியே இவ்வளவு அழுக்கா இருக்கு.
இங்க ஃபுல்லா குத்தெல்லாம் கிடையாது. இங்க குத்தரிச்சு அவங்களும் தான் செஞ்சாங்க.
தெரியலையே.
இங்க ஃபுல்லா நிறைய கத்திரிக்காய், ஃபுல்லா கத்திரிக்காய் தான் மேல் காட்டுல. கீழ் காட்டுல ஒண்ணும் கிடையாது.
ஆமாம், இங்கே பாருங்க எல்லாமே கீழே தலை குப்புற விழுவுறாங்க பாருங்க. அதோ எந்திரிக்கும் பாருங்க. இப்போ அங்கே பாருங்க, எங்கே எங்கே எந்திரிக்க பாருங்க.
மா நான் தண்ணிக்குள்ள மா நான் தண்ணிக்குள்ள இப்படி பண்ணுவேன்.
ஆ எப்படி?
இப்படி விட்டு போதுங்கம்மா.
ஆ
இப்ப கை வச்சு இப்படி லாக் பண்ணிக்கணும்.
ஆ ம்
அப்படியே தண்ணிக்குள்ள குடிச்சிடணும். குடிச்சு அப்படியே உள்ள போயிடும் ஆழத்துக்கு.
ஆமா, அப்படியே நம்ம உட்காந்துப்போம். கை மடக்கி கால் மடக்கி உளுந்துட்டோம்னா அப்படியே உட்காந்துக்கலாம்.
அப்புறம் கை விரிச்சா தான் மேல வர முடியும்.
ம் உள்ள பாசம் இருக்குதுடா, அதுக்கு தான் நல்லா உள்ள முங்கி முங்கி போய்.
பார்த்தா குச்சி இருக்குமா?
ஆ ஆ பாருங்க பாருங்க எப்படி உள்ள நீந்திட்டு.
இன்னும் ஒரே ஒரு மீன் இருக்கு, அதெல்லாம் இப்ப காலி ஆயிருக்கும்.
உள்ள போச்சு ஒரு வெள்ளை வாத்து.
ஆமாம் ஆமாம், எந்திரிக்கும் பாருங்க. அதான்.
எந்திரிச்சிருச்சு. உள்ள போச்சு.
ஆ ஏ
அங்க வந்துருச்சு, அங்க வந்துருச்சு, கிட்ட வந்துருச்சு, எந்திரிச்சிருச்சு.
ஆமாம்.
வெள்ளை வாத்துட்டு அங்க பாருங்கம்மா ஒரு வாத்து.
ஆ தெரியுது தெரியுது தெரியுது.
ஆ கிட்ட போகுது தண்ணி கிட்ட.
ஆ ஜாலியாக குளிக்குதுல்ல. இது பார்த்தா நமக்கும் ஆசையாக இருக்குல்ல.
ஏய் இது எங்க குட்டை?
உங்கள் குட்டையா?
ம்
அதெல்லாம் இனிமேல் வாத்துக்கு நேர்ந்து விட்டாச்சு.
ஆ ஏன் குட்டை?
ம்
ஏன் நம்ம ரெண்டு பேரும் குட்டை தண்ணி அது?
ஆ ஆமா, ஆனா இப்ப நம்ம குட்டையில இவ்வளவு அழுக்கா இருக்கு தண்ணி.
நம்ம குட்டை என்ன ஒரு குட்டை,
இதெல்லாம் நான் குளிக்க மாட்டேன்பா.
இது ஏன் குட்டை?
எங்க பாரு எப்படி பாருங்க நீச்சல் அடிக்கிறது. அங்க பாருங்க இந்த வாத்து பாருங்க.
ஒரு வாத்து உள்ளார போச்சு. தா வெளிய வந்துருச்சு ஒரு வாத்து.
ஆ தலையை மட்டும் உள்ள விட்டுட்டாங்க பாருங்க. கால் பாருங்க, கால் பாருங்க. அதான் அதான்.
அந்த வாத்து பாருங்கம்மா, வெள்ளை வாத்த வெளிய வந்துருச்சு.
ஆ அங்க பாருங்க, அங்க பாருங்க எப்படி இது நீச்சல் அடிக்கிறாங்கன்னு.
நானும் வாத்தாண்டா குதிச்சிட்டே இருப்பேன். இங்க பாருங்கம்மா,
ஆ அதான் பாருங்களேன்.
அந்த வெள்ளை வாத்த பாருங்கம்மா.
என்ன வித்தியாசமா பண்ணுது அந்த வாத்து.
அம்மா வெள்ளை வாத்த பாருங்க, அப்படியே உள்ளார போய் உள்ளார.
ஆமாண்டா, வெள்ளை வெள்ளை வாத்து உள்ள போயிருச்சு. இந்த வாத்து பாருங்க.
ஆ வெளிய வந்துருச்சு, வெளிய வந்துருச்சு.
ம்
ஆனா இந்த வார்த்தை வித்தியாசமா பண்ணும். அது காலை மட்டும்தான்.
இதில் எல்லா வாத்துலேயுமே இந்த ஒரு வாத்து தான் வெள்ளை வாத்து, மீதி எல்லாம் இதே ப்ரௌன் கலரில் தான் இருக்கும்.
ஆமா,
அங்கே பாருங்க, அங்கே ரெண்டு வாத்து மேலே உட்காந்துட்டு இருக்குது.
ஏ உள்ள போ போகுது.
அதான் அங்கே பாருங்க, அங்கே ரெண்டு வாத்து உட்காந்துட்டு இருக்குது.
நான் குளிக்க போறேன்.
அது ஏறதுக்கு அவ்வளோ கஷ்டம் பண்ணுது.
புளி போடுறியா?
ஐயா அழுக்கு தண்ணியெல்லாம் பிச்சுக்கும் கம்முன்னு இரு.
ஆஹா. டேய் கம்முன்னு கல்கி.
பாருங்க, இந்த வெள்ளை வாத்தை மட்டும் பாருங்க என்ன ராவடி பண்ணிட்டு இருக்குதுன்ட்டு.
உள்ள போய் உள்ள போய்
எல்லாம் அவங்க பயிர்
அதான் அதான்
குள்ள போய் தண்ணிக்கிட்ட போய் சுத்தி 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 வருதா?
முட்டை சாப்பிட்டாங்க பாசான.
என்னடா இந்த வெள்ளை வாத்து மட்டும் இப்படி பண்ணுது?
அவ்வளோ வச்சு எனக்கும் ஜாலியா இருக்குள்ள போனா.
அதுக்கு தண்ணி ஃபுல்லா இருந்தா அவ்வளோ பிடிக்காதுமா, அது உள்ள போகாது.
ஆ பாரு பாரு, அதான். ம்
தண்ணி கம்மியா இருந்தா தான் விளையாடும்.
சரி சரி, வீடியோ முடிச்சுக்கலாமா?
ம்.
பாய் சொல்லிடுங்க. கல்கி பாய் சொல்லுங்க.
தியாவே சொல்ல சொல்லுங்கம்மா.
நான்
தீவே சொல்ல சொல்லிட்டா? நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்க, வெயில் அடிக்குது போகலாம்.
ம்.
இன்னும் சாப்பிடல, குளிக்கணும்.
அம்மா
ம்
நீங்க போய் சாப்பிடுங்க, அதுக்குள்ள நான் குட்டியில குடிச்சிட்டு வரேன்.
ஆ சரி, வீடியோ முடிச்சு கொடுங்க அப்போதான்.
அப்படின்னா நான் குட்டியில குளி விடணும்.
சரி சொல்லிடுங்க, சொல்லிட்டேன்.
உண்மையாலோ.
ஆ உண்மையாலும்.
பாய் பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் கிளிக் பண்ணுங்க. பாய்.
ஆ சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்
ஆ ம்
பாய் பாய்.
குட்டி பாருங்க, அந்த வெள்ளை வச்சு என்ன பண்ணிட்டு கிடக்குது.
ஆ அது மட்டும் அடி பிச்சு விடுவேன்.
சரி, நான் குளிக்க போறேன்.
பாய் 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 பாய்.